பாகநேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோயில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டுவண்டி பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் நாற்பத்து மூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு சிவகங்கை மாவட்டம் மதுகுப்பட்டி அருகே பாகநேரியில் ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோயில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு நாற்பத்து மூன்றாம் ஆண்டு மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது இதில் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை மதுரை புதுக்கோட்டை தேனி திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்றன பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரமும் நடுமாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டன பெரிய மாட்டுப் பிரிவில் ஏழு ஜோடி மாடுகளும் நடுமாட்டு பிரிவிற்கு பதினாறு ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும் பங்கேற்றன போட்டி துவங்கியவுடன் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முன்னேறி சென்றன இந்த மாட்டுவண்டி பந்தயத்தினை மதகுப்பட்டி பாகநேரி ராமலிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வந்த பார்வையாளர்கள் சாலையின் இரு மருங்கிலும் இருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர் போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளருக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கப் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது बस बोल बाला, तुरंत आप बताओ नेतियों का दोष क्यों नल्ला पते रहने वाला अपन यहाँ पे रगेल के आर्मों निगमित है।